ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
மாமா நந்தநந்தனா நாராயணா மதுசூதனா கேசவாகனா ஜனார்த்தனா முகுந்தா கோபாலா கோவிந்தா வாசுதேவா தங்களுடைய பாதருக்கு அர்ஜுனாக ஆனா மாமா ஏன் அதி சீக்கிரம்?
அர்ஜுனா
என்றைக்குமே பாண்டவர் துதி செஞ்சாதான் நீங்க வந்து பிரசன்ட் ஆவீங்க. இன்னைக்கு நானே ஏன் தேடி வந்து தெரியுமா?
எதற்காக தேடி வந்தால் யாது விஷயம்?
அர்ஜுனன் சொல் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசாம நான் சொல்றதை நீங்க கேட்கணும்.
அர்ஜுனா தங்களுக்கு ஒரு அபயம் என்றால் அச்சமமே கேட்பேன்.
மாமா
யாது அபயம், என்ன விஷயம்?
இதோ நீ அனுப்பி வைத்தாயா சுதர்சன சக்கரம், அதை இப்ப நிறுத்த வேண்டும்.
அடக்கடா வாய அரவண நாயே,
மூடுடா வாயே மூதாவி நாயே.
ஏண்டா டேய், கந்தர்வனாகப்பட்டவன் கொஞ்சம் கூட எதிர்பாராமல் பரந்தாமன் கையில வெத்தலை தாமன் துப்பினானே, நீ வந்த காலத்திற்கு அவனோட சிரத்தை அறுப்பாய் என்று நினைத்தாய். ஏண்டா மாப்பாவி மடையனே, என்னை சக்கரத்தை திரும்ப சொல்கிறாயே, நன்றி கெட்ட நாயே.
மாமா, அந்த கெந்தருனாக மட்டும் என்னிடத்தில் அடைக்கலமாக வந்து விட்டார். நான் சத்தியம் செய்து விட்டேன். சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சத்தில் பிறந்து விட்டேன். நான் சொல்லும் வார்த்தைக்கு தங்களாகப்பட்டவர் சொல்வதை கேளுங்கள். சுதர்சன சக்கரத்தை நிறுத்தும்.
அர்ஜுனா, இப்பொழுதும் சொல்கிறேன், எடுத்த 1000 முறை சொல்கிறேன், சொன்னா கேள் அர்ஜுனா.
ஆமா,
பில்லாங்குழல் பிடிக்கும் கையால் பால் எடுத்து போர் புரியும்படியாக செய்து விடாது.
வயதில் பெரியவர் என்று மரியாதை கொடுத்து பேசுகிறேன். மரியாதை தாங்களே கெடுத்து விடாதீர்கள்.
இப்பொழுதும் சொல்கிறேன், துரியன் செய்த வஞ்சகத்திலே, ஆனா ஏனா சத்தம், துரியன் செய்த கோடான கோடி வஞ்சகத்தில் பாண்டவரை காத்து ரட்சித்த பரந்தாமன் என்று பாரவருக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்.
நீ என்னடா எங்க வஞ்சகத்தை நீ காப்பாத்துற?
உன் தாயாருக்கு செய்த சத்தியத்தால் உங்களை காப்பாற்றினேன்.
ஆஹா, அந்த சத்தியம் செஞ்சதுனாலதான் நீ காப்பாத்துற. சும்மா ஒண்ணு எங்களை நீ காப்பாத்த கிடையாது.
அர்ஜுனா, பார்த்திபா, இப்பொழுதும் சொல்கிறேன், அடாடே, ஒரே ஒரு வினாடி மாயன் முடியாது என்று நினைத்திருந்தால் அன்றே அருக்குமாமலையில் மாண்டு மடிந்திருப்பீர்கள்.
கிருஷ்ணா, மாயா, அரக்கமாமாரியில் நாங்கள் மாண்டு மடிய மாட்டோம். அண்ணன் பீமசேனர் துணை கொண்டு நாங்கள் இடும்பாவனம் சென்றோம். நீ என்னடா எங்களை வந்து காப்பாத்துன?
உண்ணும் சாதத்தில் நஞ்சு மேல விஷத்தை கலந்தான், அப்போதும் காத்தேன். இப்பொழுதும் சொல்கிறேன், அருணிமான கானகத்தில் காய்கனி உண்டு திரிந்து கொண்டிருக்கும் உனக்கே இவரை இருந்தால் நாட்டில் இருக்கும் எனக்கு எவ்வளவு இருக்கும்?
கானகத்துல இருக்கிற சொல்றியா?
நாடோடியே,
ஏன்னா எங்க கானக நாடோடிங்கிற. ஏன்னா ஒரு வேதர் குலத்துல பிறந்தவனே, ஒரு இடையர் குலத்துல பிறந்த இடையா மண்டையா, ஏன்னா மத்திய நேரத்துல மாமியா கிட்ட போனவனே, ஏன்னா மத்தாலி குருபாலி அடிபட்டவனே.
என்னை பற்றி 1000 வயசு இருந்தால் ஒப்புக்கொள்வேன். யாதவர் குலத்தில் பிறந்தவன் மத்தால் அடிபட்டவன் என்று சொல்லிவிட்டாயா?
உண்மை. நீ அப்பே
வல்லாமை உண்டானால் எடுவாள் தொடுவாள் பார்த்து விடுவோம். நீயா வருவாய் என்று.
ஓஹோ அப்படியா?
என்னுடனே போர் புரிந்து விட்டாய் அல்லவா?
வெற்றி விஜயராஜன் தெரியாம என்னிடத்தில் வாழ் புரிகிறாயோ? இப்போதே சென்று என் அண்ணனாகப்பட்ட பீமசேனனை கூட்டிட்டு வரேன்.
என்னங்க பேசிக்கிட்டு
ஒரே நோட்டில உன்னை முடிச்சு கட்டுறேன். டேய் போடா, டேய் கிளம்புடா.
வாயிலே தான் பேசுவீங்களா? மண்டை கிண்டி உடச்சிக்க.
டேய்,
என் அண்ணனாகப்பட்ட பீமசேனனை அழைத்து வருகிறேன். நீயா நானா பார்க்கலாம்.
இப்பொழுதே செல்கிறேனடா. சென்று துரியனுடைய சேனையில் சேர்ந்து துரியனுடைய படவட்டாளத்தை அழைத்து வருகிறேன்.
நீ துரியோதனை கூட்டிட்டு வந்தா எங்க அண்ணன் பீமனை கூட்டிட்டு வருவேன். ஆனா நீயா நானா பார்க்கலாம்.
பார்ப்போமடா.
அண்ணா பீமசேனா,
மருமகனே துரியோதனா,
மாமா, என்ன சமாச்சாரம்? எதற்காக அழைத்தாய்? என்ன காரணம்? என்ன விஷயம்? எதற்காக அழைத்தாய்? ஆமாம், சீக்கிரம் செல்லுங்கள்.
பாண்டவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தாயே, பாண்டவர் இருக்கும் இடம் எனக்கு தெரிந்துவிட்டது.
உண்மைதான். அப்படியா?
வா போகலாம்.
நடப்போகலாம்.
அண்ணா பீமசேனா, அண்ணா பீமசேனா,
தம்பி, காய்கனி பறிக்க போனானே, ஏன் கூப்பிட்டு என்ன காரணம்?
இதோ இதோ நம்மளுக்கு குலகுருவாகி நம்மளுடைய மாமனாகப்பட்ட கோபால நம்ம மீது பகையாகி துரியோதனுடைய படைப்பட்டாளரை கூட்டிட்டு வந்து போய்விட்டார்.
யாரு? கோபாலகர்ணன்.
உண்மை. அதனாலே துரியோதனன் சேனாதி சேனையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. வல்லாமல் இருப்பது தாங்கள் பீமச்சாரன். ஒண்ணு சண்டை, இல்லைன்னா சாப்பாடு.
தம்பி இருக்கட்டும், ஒரு நாள் உனக்கு சண்டை இல்லைன்னா சாப்பாடு.
இன்னைக்கு உனக்கு சண்டை இருக்குதுன்னா அதனாலே ஆமா சாப்பாடு.
அந்த தியானாதி தியானி அத்தனையும் நான் கொடுக்க மாட்டேன் தம்பி.
அண்ணா வரும்போதே சாப்பிட்ட சண்டைக்கு தானே நீ தயாரா இருக்கிற?
ஆகட்டும் ஆகட்டும், வரட்டும்.
வரும்பாரு இப்ப சண்டை.
துரியோதனா
ஏ துரியோதனா, ஏ துரியோதனா,
மாயா மாயா,
டேய் டேய் பார்த்திபா,
ஏய்
ஏ கோபால கோழி குஞ்சு திருடி கோபால கண்ணா.
டேய் அலி பேடியே,
ஏ துரியோதனா, டேய் உன்னாதான் நாட்டை விட்டு காட்டுக்கு வந்தோம் தம்பி,
மொத்த சோறு தின்ன வீமா. அண்ணா
என்ன பேச்சு உனக்கு நுணுக்கு
இவன் நாட்டை கொன்னுட்டு.
சற்றான வார்த்தை இல்லை, முடித்து விட்டு.
அடிச்சு அடிச்சு
கண்ணா
போடு போடு பீமா போடு.
ஐயோ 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 ஐயோ.
அர்ஜுனா
ஆமா.
பொறப்பா, ஏனென்றால்
கண்ணா என்ன பொறி என்னுடைய காட்டி விழா எடுத்து ஆடை பூட்டி நான் கடையாக ஓட்ட தொடுக்கும் போது தடுத்து நிறுத்துறியா? தடுத்து நிறுத்தினா உன்னை சும்மா விட மாட்டேன்.
அர்ஜுனா, சுதர்சன சக்கரமாகப்பட்டது நான் போ என்றால் போகும், வா என்றால் வந்துவிடும். உன்னுடைய அமரா தோணியில் இருந்து பானமாகப்பட்டதை எடுத்து பிரயோகம் செய்கிறாயே, அந்த பானத்தை நீ பிரயோகம் செய்து விட்டால் வா என்று அழைத்தால் மறுபடியும் பானமோ உன் அமரா தோண்டிக்கு வராதப்பா.
ஆமா. என்னை தடுத்து நிறுத்திய காரணம் எதற்கு?
எதனால் நீ எடுத்த பானமாகப்பட்டதோ அலாமல்.
எதனால்? ஆமா, துரியோதனிட பகைவனாகி சண்டை செய்திருக்கும் போது நீ துரியர் புறம் தானே இருந்து சண்டை செஞ்ச, என்ன திடீர்னு தடுத்து நிறுத்த?
ஏனென்றால்
அண்ணா அண்ணா, ஓய், உங்க கதையை கேட்கலாமா எங்க கதையை கேக்குறீங்களா?
கொஞ்சம்
மாமா, துரியோதனுக்கு எதிராக நாங்கள் சண்டை செய்து கொண்டிருந்தோம். ஏன் நான் வில்லை எடுத்து பூட்டி பானத்தை தொடுக்கும்போது தடுத்து நிறுத்தினாய்?
ஏனென்றால் துரியனுக்கு இருப்பதோ 12 ஏக்கர் கோடி சேனை, தங்களுக்கு இருப்பதோ 7 ஏக்கர் கோடி சேனை.
சரி, ஆமா.
18ஆம் நாள் சண்டை பாரத போர்க்களம் துவக்கமாகும். துவக்கமாகும் பொழுதோ ஒரு நாளைக்கு 1 ஏக்கர் கோடி சேனை எரியும். அப்பொழுது பார்த்தால் துரியன் பக்கம் மீதி இருப்பது 1 ஏக்கர் கோடி சேனை இருக்கும். இன்று தினமாக நான் செய்த கபட நாடகத்தினால் துரியோதனனுக்கு 1 ஏக்கர் கோடி சேனை அழிந்தது. மீதி இருப்பது 11 ஏக்கர் கோடி சேனை.
ஓ, நீங்க தாங்கள் நடத்திய நாடகம் தான் இதா?
கபட நாடகமே. அதனால
கவுட சூத்திர நேயா, கலிகம் கார்த்த மாயா.
அர்ஜுனா, இது வார்த்தைகளாக பேசிக் கொண்டிருந்தால் நெடுநேரமாகி கொண்டிருக்கும். எடுத்த பாணமாகப்பட்டதை எடுத்து அலாமர விருட்சகத்தில் போடப்பா.
ஓஹோ, நான் தொடுத்த பான பிரயோகத்தை எங்கே தொடுப்பது?
அலா முன்பதாக அலாமர விருட்சகம் பரவாயில்ல போட்டுறாத.
ஆகட்டும்.
அடோ சூதுக்கார கண்ணா,
ஏய்!
சூதுக்கார கண்ணா, என்னை அழைத்து ஒரு கோடி சேனை அழித்தாயே. அடா சண்டாளா, சூதுக்காரா, கோழி குஞ்சு தேடி கோமாளி பையா, மாமியார பெண்டானவனே, மட்ட மத்தியத்தை மத்தாலடி போட்டவனே, ஏண்டா சண்டாளா, யாரினை நினைத்தாய்? 56 நாட்டில் ஏக சக்கர.
ஏய், துரியோதனா!
ஏய், கண்டவனுக்கு வந்த பசங்களா?
ஏய்!
டேய்.
எங்க அம்மா கண்ணு உங்க அம்மா ஒருத்தர் பெத்தவாடா? ஏய்! ஏண்டா?
ஏய், ஏண்டா நாளைக்கு நீங்க அஸ்தினாபுரம் வந்துட்டானே ஆகணும். காதாத்து ஊம கொடுக்கறதா?
டேய்!
டேய்,
டேய், இருடா, இருடா, இருடா.
போங்கடா.
டேய், 12 முடிச்சு 13வது அக்காவது கழிச்சு நாடு கேட்போம்.
டேய்.
நாடு கொடுத்தா பார்ப்போம், கொடுக்க மறுத்தா உன்னை தூக்கி கால் வந்து பிடிச்சி கர கரன்னு சுத்தி ஓங்கி அடிச்சு உன்னை ஆச்சா அந்த பேசுறோம்.
டேய், நீங்க ஊம கொடுப்படா. டேய், நான் ஊம கொடுப்படா.
ஏய்!
டேய், டேய், யாருன்னு தெரியாமல் படிக்கு.
தம்பி.
டேய், டேய். அதாடா, அதாடா பழமொழி, ஒட்ட சோறு தின்னவன்டா.
ஏய்!
பெருஞ்சோறு தின்னவன் தான்டா லாய்க்கி.
என் தம்பி அர்ஜுனன் பொறு பொறுன்னு கோபத்தால இருக்கிறான். இல்ல உன்னை கசக்கி நசுங்கி தண்ணீரா குடிச்சிருவேன், ஜாக்கிரதை.
டேய், நீங்க அஸ்தினாபுரம் வந்து தாண்டா ஆகணும். அப்ப நான் உங்களை பழிக்கு பழி வாங்குவேன்.
ஏன்னா, ஒரு ஜாடம் மட்டும் அழிஞ்சா ஒரு முட்டு கறியா.
டேய், என்னடா டேய்?
ஆமா, ஒரு பொறுமை.
போச்சல கிழிக்குது, போச்சல கிழிக்குது.
மாமா, இரு மாமா. துரியனை நாங்கள் ஓ மாமா தானே. துரியனை நாங்கள் என்று பார்த்து வருகிறோம்.
அர்ஜுனா, ஒரு பெரிய மலையை பார்த்து நாய் குலைத்தால் நாய்க்கு கேடா மலைக்கு கேடா?
அடிபட்ட நாய் குலைக்கத்தான் செய்யும்.
குலைக்கத்தான் செய்யும். துரியனாகப்பட்டவன் அடிபட்டு விட்டான். இப்ப அடிபட்ட நாய் போல் குலைத்து கொண்டிருக்கிறான்.
அடி கொடுத்தா போயிருவான்னு நினைக்கிறேன்.
டேய், நீங்க அச்சமா வந்துட்டான்டா அவனு. அப்ப நான் ஊம கொடுத்து காதா இருக்கிறேன்டா. டேய், டேய், என்ன கை, டேய், கை வச்சிட்டியாடா? ஏன்டா, டேய், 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 யார் என்று நினைச்ச? டேய், யார் என்று நினைச்ச?
போடா, போடா.
ஊம கொடுக்குறேன்.
அர்ஜுனா, ஏனென்றால் இன்று தினமாக துரியனுடைய ஓரக்கரை கோடி சேனை அழித்து மீதம் இருப்பது 11 அக்கறை கோடி சேனை. 18ஆம் நாள் சண்டை பாரத போர்க்களத்திலே செய்ய வேண்டியது. அர்ஜுனா, தாங்கள் சொன்ன பிரகாரமாகவே ஓர் ஏக்கரை கோடி சேனை அழித்து
இப்ப துரியன் இருக்கும்போது 16 ஏக்கர் கோடி சேனை, பாண்டவர் இருக்கும்போது 7 ஏக்கர் கோடி சேனை. பின்னால் பாரத யுத்தம் துவக்கமாக 18 நாள் சண்டை.
அப்பா, அர்ஜுனா, உங்களோட இதெல்லாம் இருக்கட்டுமா?
18 நாள் சண்டை நடைபெறும்.
அது நடக்குமா பொறுப்பா? ஆகாய கந்தர்வன் சிரமோ என் பாதத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி சக்கரத்தை அனுப்பினேன். சக்கரத்தை திருப்பி அனுப்பியது இல்லாமல் அவனோட சிரமே இன்னும் என் பாதத்திற்கு வரவில்லையே.
மாமா, தாங்கள் சொன்னது சொன்னபடியாகவே ஆகாய கந்தர்வ சிரம் உங்க பாதத்துல தானே விழுகணும்.
வந்தே ஆக வேண்டும்.
யாராக்கி ஆகாய கந்தர்வா? ஆகாய கந்தர்வ சிரம், ஆகாய கந்தர்வ சிரம் உங்க பாதத்துல தானே விழணும். ஆகாய கந்தர்வா, உன் உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் மாயவுடைய பாதத்தில் விழு.
எப்பா, இரு, இரு, அர்ஜுனா, போயிட்டு கந்தர்வனை வர சொல்லு.
நான் இருந்தா கெந்துருவேன். ஆடை வியாபாரம்.
எந்திரிச்சு, எந்திரிச்சு. எந்திரிச்சு போய் வீடியோ போட்டு எந்திரிச்சு போய்.
அதனாலே தாங்கள் சொன்னபடியாக ஆகாய கந்தர்வ பாதத்தில் எழுந்து விட்டது.
கந்தர்வா,
மாயவா,
இப்பொழுதோ உன்னிடம் நான் கேட்கும் பொருளை நீ தர வேண்டும்.
நம்பி
தர வேண்டும்.
மாயவா,
ஏனென்றால் உடையாத புறவை,
உங்களுக்கு இல்லாத
உடையாத ரதம்,
உடையாத ரதம், உடையாத ரதம், ஓயாத புறவை உன்னிடம் இருக்கிறதே.
உடையாத புறவை
அது வேணுமா?
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
இதோ கெந்துருவா, இங்க பாரு.
அழியாத புறவ.
குருச்சேத்திர பீடபூமி.
உடையாத ரதம், சலியாத புறவை, எடுக்க எடுக்க குறையாத அம்புரா தூணி, இந்த மூன்று உன்னிடத்தில் உள்ளது.
ஆ.
அது மட்டுமல்லப்பா, குருச்சேத்திர பீடபூமியும் உன்னுடன் தான் உள்ளது.
உள்ளது. ஏன் குருச்சத்திர பீடபூமி அவ்வளவு முக்கியமா கேக்குறீங்க?
18ஆம் நாள் சண்டை பாரத போர்க்களம் துவக்கமாகும் பொழுது குருச்சேத்திர பீடபூமி என்றால் 1000.
மாயவர் அவர் என்னமா சொல்றா, அப்படி கேளுங்க.
அதிகம் பேசாத, அவர்கிட்ட சில்லி மூக்கு உடையுங்க.
குருச்சேத்திர பீடபூமி என்றால் 1000 காதவழி.
ஆ.
1000 காதவழியிலே சரிசமமான பூமி.
ஆ. ஓஹோ.
கோழி முட்டையாவது வைத்தால் கூட என்னதான் காத்தடித்தாலும் கோழி முட்டையாகப்படுது எந்த உறவுமே உருண்டு போகாது.
ஆ. ஆ. ஓ, சமபூமி.
சம பூமி.
சரி சரி.
இந்த நாளும் தர முடியுமா முடியாதா?
ஐயரே, நான் தரேன்.
ஆமா, போறது இல்லை.
எனக்கு வர்ற என்ன தெரியுங்க? எனக்கு மரம் சரி.
தரம்பா இருப்பா.
ஆ.
இப்பொழுதோ மாயவர் கேட்டவுடனே தந்தாய் அல்லவா?
ஆ. ஆமா.
எதற்காக நீயோ
ஆ.
குடித்தனமா இருக்கணும்.
ஆகாய மார்க்கமாக சென்றாய்?
நானோ எனக்கு திருமணமாகி 27 பொண்டாட்டி கட்டி
புத்திரபாகிய வரந்தானே?
ஆ,
புத்திரபாக்கி வர வேணும்.
கண்டிப்பா இருக்குமா, நீ போய் கண்டிப்பா புத்திரபாகியம்
கண்டிப்பா. நிச்சயமா.
கண்டிப்பா சிறிது நேரத்தில் நடக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
உனக்கு உண்டு வா.
ஏழைகள் மகாகரங்களே, இன்னும் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக அழகக்கூடிய கெந்திருவான் கருவ பங்கு இல்லையென்றால் கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை எங்களுடைய நாடகம் இத்துடன் முடிவடைந்தது.
சண்டை.
ஆடினோம், ஆடி முடித்தோம். எங்களுடைய நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவரும் கைத்தட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும்.